வணக்கம், வாழ்க வளமுடன். எல்லாரும் உலக அதிசயங்களில் ஒன்று தாஜ்மஹால் நம்ம வரலாற்றில் படித்து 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 நம்ம மூளையில் சில விஷயங்களை ஏற்றி வச்சுருக்கிறாங்க. வரலாறுங்கிறதே ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. ஏன்னா திருத்தி எழுதப்பட்ட பல விஷயங்கள், நம்மள்கிட்ட இருக்கிற பல விஷயங்களை மறைச்சி ஒரு நூறு நூற்றி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி எழுதுனதை நம்ம வரலாறுன்னு படிச்சிட்ருக்கிறோம். தாஜ்மஹாலை பற்றி சொல்லும் போது தாஜ்மஹால் மிக அழகான கட்டிடம், எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஷாஜகான் ஒரு ஐநூறு அறநூறு வருஷத்துக்கு முன்னாடி கட்டினாருங்கிறதும் உண்மை தான். அது கட்டினதுங்கிறது ஒரு சிலர் சொல்லுவாங்க, த அதாவது பல அரசிகளில் ஒரு அரசியாக இருந்த மும்தாஜுக்காக கட்டினாரும்பாங்க. அவர் மேலே இருந்த காதலுக்காக கட்டினதாக சொல்லுவாங்க. அந்த மும்தாஜ்னாலும் சரி, இவரோட மூன்றாவது கணவர் தான் ஷாஜகான்னு சொல்லுவாங்க. சரி, எப்படியோ போகட்டும். என்னை பொறுத்த வரைக்கும் பர்சனல், நான் தாஜ்மஹாலுக்கு சென்றபோது எனக்கு தாஜ்மஹால் ஒரு பெரிய இம்பேக்டை க்ரியேட் பண்ணவே இல்லை. ஃபோட்டோகிராஃபுக்கு நானும் பீத்திக்கலாம், ஆ நான் தாஜ்மஹால் போயிட்டு ஃபோட்டோ எடுத்தேன் பார், இங்கே உட்காந்து ஃபோட்டோ எடுத்தேன்னு சொல்லிக்கிறது மாதிரி எடுத்துக்கலாமே தவிர it's not created any impact. என்னோடய சிந்தனையிலையோ எனக்கு உணர்வுலையோ ஒரு பெஸ்ட் திங்கை உலகத்தில் உள்ள பெஸ்ட்டில் ஒன்று பார்க்குறேங்கிற ஒரு ஃபீல் எனக்கு கொடுக்கவே இல்லை. சரி, தாஜ்மஹாலை குறைத்து சொல்வதற்காக இந்த பதிவு இல்லை. இது ஷாஜகானுக்கு முன்னரே ராணி உதயமதிங்கிறவங்க அவரோட கணவர் பீம்தேவுக்காக, கணவர் இறந்த பிறகு தாஜ்மஹாலை விட ஒரு அழகான பிரம்மாண்டமான ஒரு நினைவு சின்னத்தை ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு உருவாக்கியுள்ளார். அந்த நினைவு சின்னத்தின் பெயர் ராணிக்கு வாவ். ராணிக்கு வாவ்னா இந்தியில் வாவ்னா கிணறு, ராணியோட கிணறுங்கிறது உலகத்திலேயே இந்த கிணறு வடிவில் கட்டப்பட்ட மிக சில கட்டிடங்கள். இது ரொம்ப ரொம்ப அபூர்வமான ஒரு கட்டிடம். இந்தியாவில் கிணற்று வடிவில் உள்ள மிக பிரம்மாண்டமான அரண்மனை ராணிக்கு வாவ். இந்த கட்டிடத்தின் உள் பகுதியிலிருந்து ஒரு முப்பது கிலோமீட்டருக்கு ஒரு சுரங்கம் இருக்குதுன்னு கூட சொல்கிறாங்க. இந்த ராணிக்கு வாவ் குஜராத் மாநிலத்தில் சித்பூர் என்கிற ஊருக்கு அருகில் உள்ள பத்தான் என்கிற இடத்தில் இருக்கிறது. ராணிக்கு வாவ் பீம்தேவுக்காக கட்டப்பட்ட நினைவு சின்னம் மட்டுமல்ல, அது ஒரு பரந்தாமன் நாராயணன் ஆலயம் கூட. ஆம், ஆயிரம் ஆண்டுகளுக்கு பழமையான விஷ்ணு கோயில் அங்கு இருக்கிறது. அதனால் இதை கட்டிடக்கலைக்காக இல்லைனாலும் ஆயிரம் வருடம் பழமையான விஷ்ணு கோயில் தரிசிப்பதற்காக நீங்கள் அங்கு செல்லலாம். இந்த ராணிக்கு வாவ் மாதிரியான விஷயங்களை பார்த்துட்டு தாஜ்மஹாலை பார்த்தீங்கன்னா நான் ஒன்றும் கமெண்ட் பண்ணுறதுக்கு இல்லை, நீங்களே புரிஞ்சுக்குவீங்க. ரைட், இப்போ நான் ஏன் இந்த செய்தியை இங்கே உடல்நலம் ஹெல்த்துங்கிற ஒரு சப்ஜெக்டில் கொண்டு வந்து உங்களுக்கு இந்த பதிவு கொடுக்குறேன் ஏன்னா, தினந்தோறும் புதிது புதிதாக எதையாவது கற்றுக்கொள்வோம். அது நம்ம இளமையாகவும் புதுப்பிக்கப்பட்ட மனிதனாகவும் மாற்றும்ங்கிறத உணருங்க. தினந்தோறும் புதுசாக எதாவது கற்றுக்குங்க. Daily learning. வாழ்க.